நேச்சுரலாகவே நம்ம ஸ்கின்னுக்கு நிறைய ஆரோக்கிய பலன்களை தரக்கூடிய ஆலோவேராவை வச்சு நம்ம இன்றைக்கி எப்படி சோப் செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 1 கிலோ சோப் செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருந்ததை மொதல் பார்த்துடலாம். 175 கிராம் காஸ்டிக் சோடா எடுத்திருக்கேன். லை செய்கிறதுக்கு அது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ஆரோ வாட்டர் எடுத்திருக்கேன். ஒரு பங்கு காஸ்டிக் சோடானா 2 பங்கு வந்து தண்ணி எடுக்கணும். 175 கிராம் காஸ்டிக் சோடாவை 350 கிராம் ஆரோ வாட்டர் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் எந்த பார்ட்டிக்கலும் இருக்கக்கூடாது. இந்த லை செய்கிறப்ப ரொம்ப கவனமாக செஞ்சுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அப்படியே ஒரு 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் அது மினிமம் ஆகணும். இந்த லை ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். இதில் போட்ட காஸ்டிக் சோடா எல்லாம் கரைஞ்சி எதுவுமே பார்ட்டிகல்ஸ் எதுவுமே இல்லாத அளவு பார்த்துக்கோங்க. இப்போ சோப் செய்கிறதுக்கு தேவையான ஆயில்களை மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கற்றாழை இன்ஃப்யூஸ்ட் ஆயில் வந்து ஒரு 250 கிராம் வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஆயில் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட 50 கிராம் விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 100 கிராம் பட்டரை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறலாம். பட்டர் நம்ம ஏன் சேர்க்குறோம்னா, தேங்காய் எண்ணெய் சோப்பு வந்து ஃபுல்லாமே தேங்காய் எண்ணெய் வச்சு செஞ்சோம்னா நம்ம ஸ்கின்னை ட்ரை ஆக்கிரும். அப்படி ட்ரை ஆக்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து பட்டரை வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ இது கூட வந்து நம்ம 600 கிராம் மரச்செக்கு தேங்காய் எண்ணெயை பார்த்து வாங்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் எண்ணெயோட விலை அதிகமாக இருக்கனால கடையில் சில பேர் மிக்சிங் ஆயில் ஊற்றுறாங்க. அந்த மாதிரி எதுவும் தப்பு நடந்துடாமல், ஏன்னா நம்ம லை கால்குலேட் பண்ணது தேங்காய் எண்ணெய்க்கு தான் கால்குலேட் பண்ணியிருக்கோம். அதனால் எப்பயும் வாங்குகிற ரெகுலரான கடையில், நம்பகமான கடையில் பார்த்து தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. அப்போ தான் சோப்பு வந்து நமக்கு கரெக்டாக வரும். சோப்புக்கு தேவையான ஆயில்ஸ் எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடணும். தனித்தனியாக எதுவும் செப்பரேட்டாக இருக்காத அளவு பார்த்துக்கோங்க. நல்லா பீட்டரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது 5 to 10 minutes தான் ஆகும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிடுச்சு. எதுவுமே செப்பரேட் ஆகாமல் நல்லா சூப்பராக எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் நம்ம இது கூட வந்து இப்போ காஸ்டிக் லை வந்து ஆட் பண்ணிக்கலாம். காஸ்டிக் லை நல்லா ஆறிடுச்சு. எப்போவுமே காஸ்டிக் லையை ஆயிலில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாவது கரையாத பார்ட்டிகல்ஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம அப்போயே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை திருப்பி அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
மிக்ஸ் பண்ணுறப்ப நம்ம எப்போவுமே ஒரே சைடு தான் மிக்ஸ் பண்ணணும். இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. சோப்பு நல்லா தோசை மாவு பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஓரளவு ட்ரேஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஃப்ராக்ரன்ஸ் ஏதாவது வேணும்னா 30 கிராம் வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா எசென்சியல் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய கஸ்டமர் வந்து எனக்கு எந்த ஃப்ராக்ரன்ஸும் வேணான்னு சொன்னதுனால இது வந்து ஒரு கஸ்டமைஸ்ட் ஆர்டர் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்களுக்கு வந்து நாங்கள் எந்த ஃப்ராக்ரன்ஸும் ஆட் பண்ணலை. சும்மா கற்றாழையை மட்டும் வச்சுமே வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ராக்ரன்ஸ் இல்லாமல் இந்த சோப்பு வந்து மேக் பண்ணியிருக்கோம். இப்போ சோப்பு வந்து கரெக்டாக தோசை மாவு பதம் வந்துருச்சு, அந்த ட்ரேஸ் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மோல்டில் ஊற்றிக்கலாம். மோல்டில் ஊற்றுறதுக்கு முன்னாடி மோல்டில் நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த நாள் நம்ம சோப்பை வந்து அன்மோல்டிங் பண்ணுறப்ப நமக்கு அதில் சோப்பு எதுவும் ஒட்டாமல் நல்லா சூப்பராக ஃபினிஷிங் வந்து சூப்பராக வரும். நான் இன்றைக்கி வந்து 100 கிராம் வந்து மோல்டில் ஊற்றுறேன். அதனால் எனக்கு 14லேருந்து 15 சோப்பு வரும். நம்ம கரெக்டாக ஓரளவு ஈவனாக ஊற்றிட்டோம்னா 15 சோப்பு வரும். சில நேரம் ஊற்றுறப்ப ஏதாவது கொஞ்சம் கூட குறைச்சல் இருந்துச்சுன்னா நமக்கு இதில் வந்து 14 சோப்புகள் வரும். இதை ஒரு 24 மணி நேரம் அப்படியே விட்டணும். இது ரூம் டெம்பரேச்சர்லேயே இருந்து அப்படியே செட் ஆயிரும். இப்போ ஊற்றுற இந்த சோப்பை வந்து அந்த ஊற்றுறதுலேருந்து 24 மணி நேரம் கழித்து தான் வந்து நம்ம வந்து அன்மோல்டிங் பண்ணணும். கடைசியாக ஊற்றுறப்ப சோப்பு என்ன ஆகும்னா கொஞ்சம் அப்படியே அந்த டப்பாவில் இருக்கிறது வந்து கொஞ்சம் கடகடன்னு கட்டியாகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கிட்டிங்கன்னா நம்ம டப்பாலையும் கட்டி ஆகாமல் சோப்புலேயும் மோல்டுலேயும் கரெக்டாக ஈவனாக வந்து ஊற்றிடலாம். இதை நல்லா வலிச்சு விட்டு அப்படியே ஊற்றிக்கிறலாம். அவசரப்பட்டு கொஞ்சம் அதாவது ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரத்துலேயே வந்து சோப்பு வந்து அன்மோல்டிங் பண்ணணும்னு பண்ணாதீங்க. ஏன்னா சில நேரம் வந்து அது கரெக்டாக செட் ஆகாமல் இருக்கும். அப்புறம் ஃபினிஷிங் சரியாக வராமல் போயிடும். இவ்வளோ நேரம் நீங்கள் செஞ்சது அப்புறம் அது வீணாயிரும். அதனால் இதுக்கான டயத்தை கரெக்டாக விட்டுருங்க. 24 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நான் இப்போ ஒரு 24 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த சோப்பு அன்மோல்டிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சோப்பு ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு. மோல்டுலேயுமே எதுவுமே ஒட்டலை. நம்ம அன்மோல்டிங் பண்ணுறப்ப எடுக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.